இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்களை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மாதா கோயில் திருவிழா அன்னைக்கு, ஏன்னா ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி நான் ஃபிஷிங் ஹார்பர் பக்கத்தில் ஒரு கடை மந்திரிக்கிறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ போயிருந்தேன். போகிற வழியில், அதாவது தஸ்னேவித் மாதா ஸ்கூல் இருக்கு பாருங்கள், அதுக்கு முன்னாடி ஒருத்தர் ப்ளூ ஷர்ட்டு ப்ளூ வேஷ்டி கட்டியிருந்தார். என்ன மறிச்சார், கையில் நோட்டீஸோடு நின்னார். அதை வாங்குறதுக்கு எனக்கு பெருசாக உடன்பாடு இல்லை. இருந்தாலும் அவர் ரொம்ப என்னை வற்புறுத்தி மறிச்சது போல் இருந்துச்சு. நான் இறங்கி எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னேன் அவங்ககிட்ட. இல்லை ஃபாதர், இது மாதாவை பற்றி நல்லது தான் ஃபாதர், நீங்கள் வாசிங்க ஃபாதர் அப்படின்னு எனக்கு கொடுத்தார். சரி, நானும் அதை வாங்கிட்டு அப்படியே போயிட்டேன். போனதுக்கப்புறம் பிளெஸ்ஸிங் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பகுதியை எடுத்து வாசித்து பார்த்தா முழுக்க முழுக்க மாதாவுக்கு எதிராக அவங்க எழுதியிருக்கிறாங்க. அவங்க என்ன அதில் எழுதியிருந்தாங்க அப்படின்னா, மாதா இயேசுட்டிருந்து மக்களை பிரிக்கிறது மாதிரியும், நீங்கள் மாதாவை கும்பிடுறதுனால இயேசுவை நீங்கள் தூக்கி தூர போட்டுட்டீங்க, மாதா தான் இன்றைக்கி எல்லாம் இருக்கிறீங்க, ஸோ மாதா பிரிக்கிறாங்க கிறிஸ்தவங்களை அப்படிங்கிறது போல் அந்த ஆர்டிக்கிள் அவங்க எழுதியிருந்தாங்க. என்ன அதை பார்த்துட்டு ரொம்ப வேதனை எனக்கு. என்ன வேதனை அப்படின்னா, ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை எவ்வளோ அழுத்தமாக எழுதி அதை எவ்வளோ ஆர்வமாக பரப்புகிறாங்க பாருங்க. எனக்கு அதில் ரொம்ப வலியான விஷயம் என்னென்னா, அந்த ஆளை பாருங்க, கொடுத்த ஆள் அவன் ஏமாத்துறதுக்காக ப்ளூ வேஷ்டி ப்ளூ ஷர்ட்டு, நானும் ஒரு மாதா பக்தர்னு காட்டி ஏமாற்றி, ரெண்டாவது நான் கேட்கவும் செய்கிறேன் இது என்னது அப்படின்னு சொல்லி. மாதாவை பற்றி நல்லது தான் ஃபாதர், ஏமாற்றி இப்படி ஒரு வேலையை செய்யணுமா அன்பு மக்களே? எனக்கு அது ரொம்ப, நான் இன்றைக்கு வரைக்கும் அதை நான் யோசித்துக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா மாதாவை ஒரு பிரித்தாள்பவளாக காட்டக்கூடிய பிரிவினை சகோதரர்கள், அது ரொம்ப வலி. என்ன அப்படின்னா, இன்றைக்கு தூங்குறவங்களும் எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்க நம்ம ஒரு நாளும் எழுப்பவே முடியாது. ஸோ அப்படிப்பட்டவங்க தான் இந்த பிரிந்த சகோதரர்கள். ஸோ மாதாவை குறித்து அவதூற பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அதில் அவங்க சொன்ன விஷயம், இவள் பிரித்தாள்பவள், பிரிப்பவள். இல்லை அன்பு மக்கள், விவிலியம் அவங்க நல்லா வாசித்திருந்தாங்கன்னா இது தவறு அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். மாதா விவிலியத்தின் அடிப்படையில் பிரித்தாள்பவள் அல்ல, ஒன்று சேர்த்தவள், ஏன்னா ஒன்று கூட்டியவள். நான் ரெண்டு விஷயங்களை பார்க்குறேன் அன்னை மரியாள். ரொம்ப அழகான உண்மை தாயை குறித்து. ஏன்னா இவள் இயேசுவோடு நம்மை ஒன்று கூட்டியவள், ஒன்று சேர்ப்பவள். பாருங்களேன், எல்லாரும் விட்டுட்டு ஓடிட்டாங்க. ஆனால் மாதா மட்டும் அந்த சிலுவை பாதையில், அந்த சிலுவை வரைக்கும் நடந்து போனால் தான் மட்டும் போகலை, யாரெல்லாம் அந்த மனநிலையோடு இயேசுவை அன்பு செஞ்சாங்களோ அவங்களையும் கூட்டிட்டு போனவள் தான் அன்னை மரியாள். இயேசுவோடு ஒன்று கூட்டியவள். மறந்துடாதீங்க பிரிவினை சகோதரர்களே. நம்ம மக்களுக்கு நான் இதை பதிவு செய்கிறேன். ஏன்னா அன்னை மரியாள் பிரித்தாள்பவள் அல்ல, அவள் ஒன்று சேர்ப்பவள். யாரோடு? இயேசுவோடு நம்மை. அதுக்கு தான் அன்னை மரியாள் நம்ம இயேசுவோடு இணைப்பவள், ஒன்று சேர்ப்பவள். இது மட்டுமல்ல, இன்னொரு விஷயத்தையும் பாருங்க. இயேசுனுடைய இறப்புக்கு பிறகு எல்லா சீடர்களும் பயந்து ஓடிட்டாங்க. ஆனால் விவிலியம் சொல்கிறது, அன்னை மரியாள் சீடர்களோடு அமர்ந்து சேர்த்தாள். அப்படின்னா இங்க ஆழமான ஒரு உண்மை இருக்கிறது. அன்னை மரியாள் தான் பிரிந்து போன சீடர்களை ஒன்று கூட்டினாள்.
அவள் தான் ஒன்று சேர்த்தாள். சீடர்களும் பயந்துட்டாங்க, என்ன இனி எல்லாம் முடிஞ்சது, ஒன்றும் செய்ய முடியாது. பல நேரங்களில் சொல்லுவாங்க, என்ன கிறிஸ்தவம் இன்றைக்கு பரவுனதுக்கு காரணம் சீடர்கள் இல்லை, அன்னை மரியாள் அடிப்படையான காரணம். அதை நம்ம யாரும் மறந்துடக்கூடாது. ஏனென்றால் பிரிந்து போனவர்களை, ஓடி ஒளிந்தவர்களை ஒன்று கூட்டி ஒன்று சேர்த்து ஒன்றாக்கி அதன் மூலமாக திருச்சபையை, கிறிஸ்தவத்தை பரப்பியவள் அன்னை மரியாள். எனவே அவள் பிரித்தாள்பவள் அல்ல, ஒன்று கூட்டியவள், ஒன்று சேர்த்தவள். எதுக்காக ஒன்று சேர்த்தாங்க அம்மா? சும்மா டீமுக்காகவா? கிடையாது. எதற்காக? கிறிஸ்துவை இவர்கள் சென்று அறிவிக்க வேண்டும் என்பதற்காக ஒன்று சேர்த்தவள். ஸோ மறுபடியும் அழுத்தம் பெறுகிறது, மாதா அன்னை மரியாள் இயேசுவோடு நம்மை கூட்டி சேர்ப்பவள், பிரித்தாள்பவள் அல்ல. இயேசுவோடும் கூட்டி சேர்ப்பவள், பிரிந்திருப்பவர்களையும் கூட்டி சேர்ப்பவள் அன்னை மரியாள் என்பது மிக தெளிவாக இந்த இறை வார்த்தைகளின் மூலமாக நமக்கு தெளிவாகுது. எனவே இன்றைக்கு நான் அழுத்தமாக இந்த விஷயத்தை பதிவு செய்கிறேன். பிரிவினை சகோதரர்களுக்கு பதிவு செய்கிறேன். அன்னை மரியாள் பிரித்தாள்பவள் அல்ல. கொஞ்சம் ஆழமாக வாசிங்க விவிலியத்தை, தயவு செஞ்சு. போகிற போக்கில் எல்லாத்தையும் பேசிட்டு போகாதீங்க ப்ளீஸ். ரெண்டாவது விஷயம், கிறிஸ்தவர்களுக்கும் நான் இதை பதிவு செய்கிறேன். யார் ஒருவர் குடும்பத்தில் பிரிவினை ஏற்படுத்துகிறாங்களோ, யார் ஒருவர் தெருவில் பிரிவினை ஏற்படுத்துகிறாங்களோ, யார் ஒருவர் அன்பியத்தில் பிரிவினை ஏற்படுத்துகிறாங்களோ, யார் ஒருவர் பங்குல பிரிவினை ஏற்படுத்துகிறாங்களோ, யார் ஒருவர் சமூகத்தில் பிரிவினை ஏற்படுத்துகிறாங்களோ, அவங்க மாதாவினுடைய பிள்ளைகளாக இருக்கவே முடியாது. நான் அழுத்தமாக பதிவு செய்கிறேன். உங்களுடைய வார்த்தையால், செயலால், சிந்தனையால் எப்படியாவது பிரிச்சிடணும் இவங்களை அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்கன்னா நீங்கள் மாதாவினுடைய பிள்ளைகள் அல்ல. ஏனென்றால் மாதா பிரிப்பவள் அல்ல, ஒன்று சேர்ப்பவள், ஒன்று சேர்ப்பவள், ஒன்று கூட்டியவள். அப்படின்னா நீங்கள் மாதா பிள்ளைன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா இந்த ஒன்று சேர்க்கிற வேலையை தான் நீங்கள் செய்யணும், பிரிக்கிற வேலையை செய்யக்கூடாது. இது கிறிஸ்தவ கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு இது ஒரு சவால். யார் பிரிக்கிறார்களோ, யார் பிரித்து ஆள்கிறார்களோ அவர்கள் மாதாவினுடைய பிள்ளைகள் அல்ல. உண்மையான மாதாவினுடைய பிள்ளைகள் ஒன்று கூட்டுவார்கள், ஒன்று சேர்ப்பார்கள். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.